ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. இன்றைக்கி வந்ததில் உடம்புல இருந்த அத்தனை குப்பையும் வெளியில் கொட்டி ஒரு மாதிரி க்ளீனான ஒரு ஃபீல் இருக்குது.
ஒரு ஒரு ஆன்மீக தத்துவத்தை எங்களுக்கு வயசான எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
சாவரவெல்லாம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் ஜெய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். திருச்சிற்றம்பலம். அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இனிய காலை பொழுது வணக்கங்கள். இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான பொழுதாக அமையட்டும் என இறை பிரார்த்தனையுடன் முதலிலே வாழ்த்தி மகிழ்கின்றோம். தொடர்ந்து இன்றைய தினத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் திகதி. இன்றைய தினத்திலே திதி நட்சத்திரம் என்பவற்றின் வியாபகத்தன்மையை பார்ப்போமானால் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சப்தமி திதியும் அதனைத் தொடர்ந்து அஷ்டமியும் ஆரம்பமாகின்றது. நட்சத்திரமாக இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரமும் அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரமும் ஆரம்பமாகின்றது. நல்ல நேரம் என நாம் பார்த்தால் காலையிலே ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் தொடக்கம் எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை காணப்படுகின்றது. ராகு காலமானது மூன்று மணி தொடக்கம் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை இருப்பதுடன் யமகண்டமானது ஒன்பது மணி தொடக்கம் பத்து மணி முப்பது நிமிடம் வரை காணப்படுகின்றது. மேலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமத்திற்குரிய நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரம் காணப்படுவதனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானமாக அமைதியாக இறை பிரார்த்தனையுடன் இன்றைய பொழுதை நகர்த்துவது சிறப்பினை தரும். தொடர்ந்து இன்றைய தினத்திலே முழுமையாக சித்த யோகம் காணப்படுகின்றது. தொடர்ந்து இன்றைய தினம் உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்க்கலாம். முதலாவதாக மேசராசி. மேசராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களுடைய அன்பும் ஆதரவும் உதவியும் ஒத்தாசையும் ஆலோசனையும் கிடைக்கின்ற ஒரு நாளாக காணப்படுகின்றது. இன்று இவற்றினூடாக நீங்கள் பல நன்மைகளை அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நாளாகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவும் அமைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு.
இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு இன்பகரமான, மகிழ்ச்சிகரமான, வெற்றிகரமான நாளாகும். நீங்கள் நினைத்த விடயங்கள் அனைத்தும் ஈடேறுகின்ற நாளாகும். இன்றைய தினம் நீங்கள் விநாயக வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் அதிகரித்த செலவினங்களை அல்லது எதிர்பார்க்காத செலவினங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இன்று நீங்கள் தூரதேச பிரயாணங்களை தவிர்த்து கொள்வதும் உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானையும் துர்க்கை அம்பாளையும் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய வெற்றிகரமான நாளாகும். நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் ஈடேறுகின்ற நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. இன்றைய தினம் நீங்கள் துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் ஒரு போட்டித்தன்மையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படும். உங்கள் கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்களும் நிறைந்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருப்பது சிறப்பினை தரும். இன்று நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு அமைதியான நாளாகும். இன்றைய தினம் நீங்கள் நிதானமாக சிந்தித்து பலவிதமான நன்மையான செயற்பாடுகளை, முடிவுகளை எடுப்பீர்கள். இதன் காரணமாக இன்று உங்களுக்கு பலவித சிறப்புகள் ஏற்படும். இன்று நீங்கள் துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து துளாராசி. துளாராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் மனதிலே தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது சிறப்பு. தேவையற்ற பய உணர்வுகள் ஏற்படக்கூடும். இன்று நீங்கள் நிதானமாக இருப்பது அவசியமானதாகும். இன்று நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்வது மேலும் உங்களுக்கு பல நிறைவு நிலைகளை அல்ல விடிவு நிலைகளை, சாதக நிலைகளை தரும். தொடர்ந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கீர்த்தி, புகழ், பாராட்டு, பெருமை என்பன கிடைக்கின்ற நாளாகும். இன்று நீங்கள் விநாயக வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து தனுர் ராசி. தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்று நீங்கள் நிதானத்தினையும் அமைதியையும் பேண வேண்டியது அவசியமாகும். இன்றைய தினம் நீங்கள் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஏனையவர்களுடைய நண்பர்களுடைய அன்பும் ஆதரவும் உதவியும் ஒத்தாசையும் வழிகாட்டுதலும் ஆலோசனையும் கிடைக்கின்ற நாளாக அமைந்திருக்கின்றது. இன்று உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாகும்.
தொடர்ந்து கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நிறைவான நாளாகும். நீங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் அனைத்தும் இன்று உங்களுக்கு நிறைவு நிலையை தரக்கூடிய நாளாக அமைந்திருக்கின்றது. இன்றைய தினம் நீங்கள் விநாயக வழிபாட்டுடன் துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்வது உயர்வினை தரும். நிறைவாக மீனராசி. மீனராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நன்மையான நாளாகும். உங்கள் இல்லத்திலே மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய சாத்தியமும் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் விநாயக வழிபாடு செய்வது சிறந்தது. இதுவரை உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான நாளாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக, நீங்கள் மனதிலே நினைத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் ஈடேறுகின்ற நடைபெறுகின்ற நாளாக அமைய வேண்டும் என அன்பே உருவான பரம்பொருளின் பாதம் பணிந்து பிரார்த்தனை செய்து வேண்டி நிறைவாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.